துடைப்பத்தை இந்த திசையில் வைக்கவே கூடாது. அதனால உங்கள் வீட்டுல இந்த இடத்துல மட்டும் திசையில் வைக்காதீங்க. நீங்கள் துடைப்பத்தை எந்த திசையில் வைத்திருக்கிறீர்கள் என்று எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். எப்போதும் துடைப்பத்தை வடக்கு மற்றும் கிழக்கு திசையில் வைக்கவே கூடாது. இது வீட்டில் அதிக சண்டைகள், குடும்பத்தில் தகராறுகளை ஏற்படுத்தும். துடைப்பத்தை எப்போதும் தெற்கு மற்றும் மேற்கு திசையில் வைக்கலாம். இப்படி வைத்தால் நம் வீட்டிற்கு அதிர்ஷ்டம் மட்டும் செல்வம் தேடி வரும் என்பது ஒரு ஐதீகம். வீட்டு புரோல் அருகில் நகை பணம் இருக்கும் இடத்தில் எல்லாம் துடைப்பத்தை வைக்கவே கூடாது. இதனால் உங்களின் பண வரவு குறையும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். துடைப்பத்தை எப்பவும் தூக்கி வீசக்கூடாது. பொறுமையாக தான் கீழே வைக்க வேண்டும். அதேபோல் தொடப்பத்தில் இருக்கும் குச்சிகள் மேலே கீழே என்றில்லாமல் ஒரே போல் இருக்கும் வேண்டும். பெருக்கும் முன் அதை கையால் சரி செய்து சரிநிலைப்படுத்திவிட்ட பின் தான் பெருக்க வேண்டும். எப்போதும் துடைப்பம் தானே என்று ஏளனமாக அதை பயன்படுத்தக்கூடாது. மகாலட்சுமி தாயாரின் இருப்பிடத்தில் துடைப்பமும் ஒன்று. அதனால் துடைப்பத்தை எப்போதும் மரியாதையோடும் பக்தியோடும் பயன்படுத்துங்கள். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.